தமிழக இளைஞர்கள் தடையை மீறி வட மஞ்சு விரட்டு. பத்திரிகைகளில் வந்த செய்திகளை உங்களுக்கு சொல்லுகின்றேன். Jallikattu க்கு தடை விதிக்கப்பட்ட நிலையில் மதுரை அருகில் உள்ள ராஜாக்கள் பட்டியில் தடையை மீறி பன்னிரண்டு காளைகள் அவிழ்த்து விடப்பட்டன. மாடுகளை கயற்றில் கட்டி வட மஞ்சு விரட்டு நடத்தினர். மதுரை மாவட்டம் பாலமேடு கிராமத்தினர் நேற்று காலை Jallikattu நடக்கும் வாடிவாசலை முற்றுகையிட்டனர். நகராட்சி அலுவலகத்தில் இருந்து வாடிவாசல் வரை ஊர்வலம் சென்றனர். பெண்கள் வாடிவாசல் முன் ஒப்பாரி வைத்தனர். கோவில் காளையை வாடிவாசல் வழியாக இளைஞர்கள் அழைத்து வந்தனர். தடுத்து நிறுத்திய போலீசார் அதை கோவிலில் கட்ட வைத்தனர். இரு காளைகளை அவிழ்த்துவிட முயன்றபோது போலீசார் தடுத்தனர். போலீசாரின் கவனம் வாடிவாசல் சுற்றுப்பகுதிகளில் இருந்ததால் அங்கிருந்து நாலு கிலோமீட்டரில் உள்ள ராஜாக்கள் பட்டியில் பன்னிரண்டு காளைகளை ரோட்டில் அவிழ்த்து விட்டனர். தரையில் கயிறு கட்டி மாட்டை சுற்றி வரச் செய்து வடமஞ்சு விரட்டில் இளைஞர்கள் பங்கேற்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அருகே ஆதமங்கலம், புதூர், வீரலூர், மேல் சோழங்குப்பம், கீழ்ப்பாலூர் ஆகிய நான்கு கிராமங்களில் நீதிமன்ற தடை உத்தரவை மீறி மஞ்சு விரட்டு விழா நடத்தப்படும் என ஏற்கனவே கிராம மக்கள் அறிவித்திருந்தனர். இதற்காக இருநூறுக்கும் மேற்பட்ட காளைகளுக்கு கடந்த ஒரு வாரமாக மஞ்சு விரட்டு பயிற்சி அளித்து வந்தனர். அதிகாரிகள், போலீசார் அந்த கிராமங்களுக்கு சென்று நீதிமன்ற தடை உத்தரவை மீறி மஞ்சு விரட்டு விழா நடத்தக்கூடாது என எச்சரித்தனர். ஒவ்வொரு கிராமங்களிலும் இரு போலீசார் வீதம் கடந்த இரண்டு நாட்களாக பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். ஆனால் இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்த கிராம மக்கள் நேற்று மாலை மூணு மணி முதலே மஞ்சு விரட்டு விழாவை நடத்த காளைகளின் கொம்பில் நகை, பணம், பட்டுப்புடவை உள்ளிட்ட விலை உயர்ந்த பொருட்களை கட்டி தயார்படுத்தி கொண்டிருந்தனர். பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் இது குறித்து தகவலை உயரதிகாரிகளுக்கு தெரிவித்தனர். அப்போது அவர்கள் மஞ்சு விரட்டு விழா நடத்தினால் அதை தடுக்க வேண்டாம் என்றும் கோஷ்டி தகராறு மற்றும் ஏதாவது அசம்பாவிதம் நடக்காமல் பார்த்து கொள்ளுங்கள் என போன் மூலமாக அறிவுறுத்தப்பட்டது. அதனால் அவர்கள் வேறு வழியின்றி மஞ்சு விரட்டு நடந்த பகுதியில் அசம்பாவிதம் ஏதும் ஏற்படாமல் பார்த்து கொண்டனர். இதனால் மஞ்சு விரட்டு விழா போலீஸ் பாதுகாப்புடன் சிறப்பாக நடந்தது. இதை காண சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட பொதுமக்கள் குவிந்தனர். எப்படியோ தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் தமிழக இளைஞர்கள் Jallikattu விழாவை கொண்டாடி மகிழ்ச்சி அடைந்தனர் என்பதை கேட்கும்போது எல்லா தமிழர்களுக்குமே மகிழ்ச்சியாக இருக்கும். தடையை மீறியது தவறோ சரியோ, தமிழக இளைஞர்களின் வீர உணர்ச்சிகளை நாம் போற்றி மகிழ்கிறோம். நன்றி, வணக்கம்.